வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இன்ஜின் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எம்என்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டானடைன் அப்படின்ற நிறுவனத்தில் கொடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். என்ன சம்பளம் கொடுக்க போறாங்க, ஆறு மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கான இன்கிரிமெண்ட் என்ன இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்களாம் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவர்கள் மற்றும் பிஇ அண்ட் பிடெக் முடித்தவர்களும் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்திற்கு அப்புறம் உங்களுடைய சம்பளத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்லாம் இந்த நிறுவனத்தில் கொடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு மற்றும் பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும். மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தில் ஆறு நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் பூந்தமல்லி பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றிய மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் இதற்கான தகவலை நம்ம ஷேர் பண்ணுறோம். அதுலேயும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. Thank you friends.